AIADMK BJP கூட்டணி விமர்சனம் இப்ப வரைக்கும் முடிவுக்கு வராம இருக்கு. இதுக்கு உதயநிதி அவர்கள் EPS கடுமையா விமர்சித்து பேசியிருந்தார். இதுக்கு EPSும் பதில் சொல்லியிருக்காரு. அப்படி அவங்க என்ன பேசியிருக்காங்க? இத்தனை நாளா ஆளே காணும்னு நினைச்ச OPS அவர்கள் திடீர்னு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுக்கான காரணம் என்ன, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the KTV. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. திருவண்ணாமலையில நடந்த பூத் கமிட்டி கூட்டத்துல உதயநிதி அவர்கள் EPS விமர்சித்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, EPS அவர்களுக்கு பதட்டம் வந்துருச்சு, அதனாலதான் அவர் திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. EPS என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக காரங்க வீடு வீடா போய் கதவை தட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு ஓரணியில் தமிழ்நாட விமர்சனம் பண்ணாரு. இதுக்கு உதயநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்களாவது உரிமையோடு தமிழ்நாட்டு மக்களோட கதவை தட்டுறோம், ஆனா EPS அவர்கள் தான் அமித்ஷா வீட்டு கதவையும் கமலாலயத்தோட கதவையும் தட்டிட்டு இருக்காரு, அதுவும் திருட்டுத்தனமா தட்டுறாரு. அந்த மாதிரி நாங்க திருட்டுத்தனமா எதுவும் பண்ணல அப்படின்னு ரொம்ப கடுமையா EPS விமர்சித்தாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு EPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு உதயநிதி யாரு, அவர் என்ன ஜோசியக்காரா? எங்க கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு, திமுக கூட்டணிக்குள்ளதான் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவங்களுக்குள்ளேயே கருத்து முரண்பாடு இருக்கு, அத போய் சரி செய்யுங்க, அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கும்னு காட்டமாவே பதில் சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, தொல் திருமாவளவன் அவர்கள் டெய்லி ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்துடுறாரு. இன்னைக்கு கொடுத்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தான் அப்பவே சொன்னேனேங்க, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் செட்டே ஆகாது, அவங்க கொள்கை அளவுல மட்டும் இல்ல செயல்பாட்டுலயும் அவங்களால ஒன்னா இருக்க முடியாது. அமித்ஷா அவர்கள் தான் தன்னோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பேசிட்டு இருக்காரு, எல்லா கட்சியும் ஒண்ணு சேர்க்கணும்னு கூட்டணி ஆட்சின்லாம் சொல்றாரு. ஆனா இது வரைக்கும் அதிமுக தலைமையில இருந்து ஏதாவது அதிகாரப்பூர்வமான கூட்டம் நடந்திருக்கா? அதிமுகல இருக்கிற முன்னணி நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஏதாவது கூட்டம் நடத்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சிருக்காரு. அமித்ஷா அவர்களுக்கு அதிமுக ஒரு கிள்ளுக்கீரை அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாரு. இதுக்கு எல் முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவன் அவர்களுக்கு வேற வேலையே இல்ல, எப்பவும் ஒரு பிரஸ் மீட்டை கொடுப்பாரு, அவருக்கு என்ன ஆசைனா எப்படியாவது திமுக விட்டு வெளியேறணும்ன்ற ஆசைதான் திருமாவளவன் அவர்களுக்கு. ஆனா திமுக கூட்டணி தான் சுக்கு நூறா உடைய போகுது, அங்க இருக்கிற கட்சிகள் எல்லாம் வெளியேற போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம்ன்றத ரொம்ப அருமையா நாங்க செயல்படுத்திட்டு வரோம், பாஜகவை சேர்ந்தவங்களும் களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதனால அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒவ்வொரு நாளும் அதிமுக பாஜக கூட்டணி நாங்க வலுவா இருக்கோம்னு ஒவ்வொரு இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் திமுக கூட்டணி ரொம்ப பலவீனமா மாறிட்டு இருக்குன்ற பேச்சு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. இது திமுகவுக்கு நல்லதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க முன்வைக்கப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, திடீர்னு OPS அவர்கள் அதிமுக பேரை வச்சுட்டு உள்ள வராரு. இத்தனை நாளா எங்க போனாருன்னே தெரியாம இருந்த OPS அவர்கள் இன்னைக்கு ஒரு பரபரப்பான பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக தொண்டர்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு கூட்டம் மதுரையில நடக்க இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவரோட தலைமையில இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல EPS யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு கட்டளை போட்டதா ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. செய்தியாளர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டப்ப, இந்த மாநாட்டுக்கு நீங்க டிடிவி தினகரன் மற்றும் சசிகலாவுக்கு நீங்க அழைப்பு விடுவீங்களான்னு கேட்டதுக்கு, அவங்க எல்லாம் நம்ம ஆளுங்க தான், நம்ம அண்ணன், நம்ம சொந்தம் அந்த மாதிரி சொல்லி கண்டிப்பா அவங்களுக்கு அழைப்பு இருக்குன்றத சொல்லியிருக்காரு. மதுரையில நடக்க இருக்கிற மாநாட்டுல முக்கியமான பல கொள்கை முடிவுகள்லாம் எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. EPS சுற்றுப்பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, பாஜக EPS கூட்டணி எப்படி இருக்க போகுதுன்னு கேட்ட கேள்விக்கு, அத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, தேர்தல்ல தான் அதுக்கான முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப கூட அவர் EPS அவர்களை எதுவும் விமர்சனம் வச்சு பேசல. அதனால செய்தியாளர்கள் EPS எல்லாத்தையும் மறந்து கூப்பிட்டா போயிடுவீங்களான்னு கேட்டதுக்கு, நான் எந்த நிபந்தனையும் வைக்கல, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன சொல்ல வராரு, EPS வந்து கூப்பிட்டா OPS உடனே போயிடுவேன் அப்படின்றத சொல்றாரான்னு தெரியல. நான் கண்டிப்பா தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டேன், எங்களுக்குன்னு ஒரே இயக்கம் தான், அது அதிமுக தான். இந்த ஒரு கூட்டமும் எதுக்காக நடக்க இருக்குன்னா, எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அம்மையாருடைய உண்மையான விசுவாசமான தொண்டர்களை இணைக்கிறதுக்காக தான் இந்த கூட்டமே நடக்க இருக்கு. ஏன்னா தொண்டர்கள் ரொம்ப வருத்தமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சியால மக்களும் ரொம்ப காயப்பட்டிருக்காங்க. அதனாலதான் நாங்க இந்த மாநாட்டையே நடத்த இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப வரைக்கும் OPS அவர்கள் NDA கூட்டணியில இருக்கீங்களான்னு கேட்டதுக்கு, எதிர்காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு பதில சொல்லியிருக்காரு. அதே சமயம் விஜய் அவர்களுக்கு என்னுடைய தார்மீக ஆதரவு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக OPS அவர்கள் திடீர்னு விஜய்க்கு இவ்வளவு ஒரு தார்மீக ஆதரவு கொடுக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் இங்க முன்வைக்கப்படுது.
விஜயுடைய அரசியல்கள் இன்று வரை நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறார். அவர் எதிர்காலத்தில் என்ன நிலையை ஜனநாயக முறைப்படி எடுக்கிறார் என்பதனை பார்த்து அவருக்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு.
2024 நடந்த தேர்தல்ல பாஜக கூட கூட்டணி வச்சு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா OPS அவர்கள் களம் கண்டார். ஆனா அதுல தோல்விதான் அடைஞ்சாரு. அப்பவும் OPS அவர்கள் அதிமுக பெயரையோ சின்னத்தையோ பயன்படுத்த கூடாதுன்ற ஒரு தடை இருந்தது. அதனாலதான் அவர் அதிமுக பெயரை பயன்படுத்தாம ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா பாஜகவுக்கு ஆதரவா நின்னாரு. அதே மாதிரி இந்த தேர்தல்லையும் விஜய் அவர்களுக்கு ஆதரவா தனிப்பட்ட முறையில OPS அவர்கள் நிப்பாரா இந்த தேர்தல்ல அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. அதே சமயம் OPS அவர்கள் என்ன கேள்வி கேட்கும் பொழுதெல்லாம் எதிர்காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் சொல்றாரு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்பு.
எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
அதற்கான பதில் என்னவா இருக்கும்னு இப்ப வரைக்கும் புரியல. அவர் EPS அவர்கள் கூப்பிட்டா போயிடுவாரா, இல்லைன்னா விஜய் அவர்கள் பின்னாடி போக போறாரா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகம் இங்க முன்வைக்கப்படுது. அதிமுக தான் என்னுடைய ஒரே கட்சின்னு சொல்றாரு, தனியாவும் கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவருடைய மனநிலைமை எப்படி இருக்குன்ற கேள்விக்குறி இங்க முன்வைக்கப்படுது. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.